எல்லோருக்கும் வணக்கம். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று எங்கள் சேனலில் அமெரிக்காவில் இருக்கும் கொலம்பஸ் நகர் வீதி பனிப்புயல் காரணமாக அங்கே பனிக்கட்டிகள் ரோடு முழுவதும் உறைஞ்சிருப்பது போன்ற வீடியோ காட்சியை பதிவு செய்திருந்தோம். தற்போது கொலம்பஸ் நகரம் பனிப்புயல் நீங்கி நிம்மதியாக இருக்குதுங்க. எங்கள் சேனலில் சென்ற முறை பனிக்கட்டிகளுடன் பதிவு செய்திருந்த அதே இடமான கொலம்பஸ் குடியிருப்பு பகுதி தற்போது பனிக்கட்டிகள் ஏதுமின்றி காட்சியளிக்குதுங்க. அந்த காட்சியை நீங்கள் தற்போது பார்க்கலாம். ஒரே இடம் பனிக்கட்டிகள் படர்ந்தும் உறைஞ்சிருப்பது போன்றும் பனிக்கட்டிகள் இன்றியும் யூடியூப்பில் வீடியோ காட்சிகளை காண முடியுதுங்க. ஆம் நண்பர்களே, கடுமையான பனியில் வாழ்வது என்பது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. பனிக்காலத்தில் தேவையான வசதிகளை செஞ்சுட்டு பாதுகாப்பாக இருங்க. நன்றி, வணக்கம்.